வணக்கம் நண்பா, Tamil Thee The Gypsy YouTube channel இணைந்த அனைத்து நம்மளுக்கு வந்து இவனை பார்க்க போகிறதுனா வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். ஆஹ் அதை நடத்துறது அதோட ரொம்ப கஷ்டம். அதை ஸ்கேல் பண்ணுறது அதோட ரொம்ப கஷ்டம். அதாவது நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள்ட்ட அடிமையாக தான் வேலை பார்க்குறாங்க, இல்லாட்டி மற்றவங்கள்ட்ட தான் வேலை பார்க்குறாங்க. அப்படி தான் நம்ம இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அப்படி இருக்கப்ப வெறும் பத்து சதவீதம் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டர்பனர் உருவாகுறாங்க. அதில் ஒரு சதவீதம் பேர் தான் ஜெயிக்கிறாங்க. அப்படி இருக்கப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டர்பனர் வந்து பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ வந்து ஸ்ட்ரகிளான ஜேர்னி பார்த்துக்கங்க நண்பா. ரொம்ப கஷ்டமான விஷயம். அது ஒவ்வொரு ஆண்டர்பனரும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சுதந்திர போராட்ட வீ- பொருளாதார சுதந்திரத்துக்காக போராடுற வீரர்கள் மாதிரி. அது சுதந்திரத்துக்காக இந்தியா போராட்டுச்சு, அது அ- அறத்துக்கான போராட்டம், ஒரு சுதந்திரத்துக்கான போராட்டம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொருளுக்கான போராட்டம், பொருளுக்கான சுதந்திர போராட்டம் தான் வந்து ஒவ்வொரு ஆண்டர்பனரும் பண்ணுறாங்க. அதில் வந்து யார் யாரெல்லாம் ஆண்டர்பனர் இருக்காங்களோ அவங்களாம் பொருளுக்கு பொருளுக்கான சுதந்திரத்துக்காக போராடுறாங்கன்னு அர்த்தம் நண்பா. அதில் வந்து பிஸ்னஸில் ஸ்கேல் பண்ணுறது தான் இருக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆரம்பிக்கிறது, நடத்துறது அதுவும் கஷ்டம் தான். அதோட ரொம்ப கஷ்டமான விஷயம் பிஸ்னஸில் ஸ்கேல் பண்ணுறதா நண்பா. தேவையான அளவு பணம் பிஸ்னஸ்க்குள்ளே வருது, அது பணம் வரும், ஆனால் தேவையான அளவு இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகம் அப்படின்னு வரதான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் நண்பா. நன்றி நண்பா.